ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குட் பேட் அக்லி படத்தோட ஸ்டன் மாஸ்டர் நம்ம குட் பேட் அக்லி படத்தை பற்றி நிறைய அப்டேட் நியூஸை ஷேர் பண்ணிட்டு இருக்காரு இன்டர்வியூஸில். லாஸ்ட்டாக கொடுத்த ஒரு இன்டர்வியூல குட் பேட் அக்லி படத்தில் அண்ட் விடாமுயற்சி படத்தில் மிஸ் பண்ணதை அதிகமாக சாட்டிஸ்ஃபை பண்ணும் குட் பேட் அக்லி படத்தில் உங்களை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அண்ட் இப்போ ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூல குட் பேட் அக்லி படம் வந்தால் போதும் உங்களுக்கு பில்லா ஃபீலை தாண்டி வேற லெவலான ஃபீல் கொடுக்கும். ஏன்னா இப்போ வரைக்கும் பில்லா தான் தல அஜித் சாரோட மிகப்பெரிய ஸ்டைலிஷ் மூவி அண்ட் பெரிய கேங்ஸ்டர் மூவி அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்கீங்க. ஆனால் குட் பேட் அக்லி படம் வந்தா பில்லாவை தாண்டி வேற லெவலா பேசப்படும். பல மடங்கு கேங்ஸ்டரை செம்மையா செதுக்கி வச்சிருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன். அண்ட் இந்த படத்துல ஒவ்வொரு ஃப்ரேமும் ஒரு பியூர் ஃபேன் பாய் சம்பவமா ரெடி பண்ணிட்டு இருந்தாரு. பக்கத்துல இருந்து பார்க்க எனக்கே அவ்வளோ ஹாப்பியா இருந்தது. அண்டு விடாமுயற்சியில கிடைக்காத ஃப்ரீடம் எனக்கும் குட் பேட் அக்லி படத்துல கிடைச்சது. அதனால ஏகப்பட்ட ஸ்டன்ட்ஸினா வெறித்தனமா ஒரு ஃபேன் பாயா நான் செஞ்சிருக்கேன் அஜித் சாருக்காக. அண்ட் இப்பவும் சொல்றேன், நல்லா எழுதி வச்சுக்கோங்க, குட் பேட் அக்லி படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அடிக்கும். ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் விடாமுயற்சி படம் வந்தப்ப மாசின் இல்லை அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க. பட் இந்த படத்துல ஒவ்வொரு சீனும் மிகப்பெரிய மாசா இருக்கும். ஏகே ரசிகர்கள் வேற லெவலில் கொண்டாடுவாங்க. தியேட்டர்ல அதுவும் என்ட்ரிலாம் பங்கமா இருக்கும், செம்மையா தெரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி செம்மையான விஷயம் ஷேர் பண்ணி குட் பேட் அக்லி படத்து மேல நம்ம ஹைப்பை செம்மையா எகிர வச்சிருக்காரு ஸ்டன் மாஸ்டர் சுப்ரீம் சுந்தர். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குட் பேட் அக்லி படத்தோட அப்டேட்டை ஸ்டன் மாஸ்டர் சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.